வணக்கம் நண்பர்களே. தீபாவளி என்பது மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு சுபிக்ஷமான நாள். செல்வத்தின் அதிபதியான அன்னை லக்ஷ்மி நம் வீடு தேடி வரும் இந்த நாளில் நாம் மகிழ்ச்சி, புனிதம் மற்றும் நல்ல கர்மங்களை மட்டுமே விதைக்க வேண்டும். வரக்கூடிய தீபாவளி திருநாள் அன்று, அதாவது அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை அன்று வரக்கூடிய தீபாவளி திருநாளில் இந்த சுபதினத்தில் நாம் மறந்தும் செய்யக்கூடாத விஷயங்கள் எவை என்பது பற்றி நாம் விளக்கமாக பார்ப்போம். வருடத்திற்கு நிறைய இந்து பண்டிகைகள் வருகின்றன. ஆனால் இந்த தீபாவளி பண்டிகையை ஒரு சமத்துவ பண்டிகை என்று சொல்லலாம். இந்துக்கள் மட்டுமல்லாமல் அனைத்து மதத்தைச் சார்ந்தவர்களும் அல்லது மதம் என்ற விஷயத்தைச் சாராதவர்களும் கூட இந்த பண்டிகையை கொண்டாடி மகிழ்வார்கள். இந்து சாஸ்திரம் என்ன சொல்கிறது என்று கேட்டால், மகாலட்சுமி தேவி திருப்பாற்கடலில் தோன்றிய தினம் இந்த தீபாவளி திருநாளை சொல்கிறது. அது மட்டுமல்லாமல் நரகாசூரனை வதம் செய்யப்பட்ட நாள் என்றும் சொல்லப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் தீபாவளி என்பது லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த நாளாகும். மகாலட்சுமி தேவியை வழிபடும் ஒரு உன்னதமான நாள் இது. லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய மிக உகந்த நன்னாள். தீபாவளி நாளன்று, அதாவது அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி மாலை 4:15 நிமிடங்களுக்குத்தான் அமாவாசை திதியானது தொடங்குகிறது. அது மறுநாள் மாலை 5:48 வரை இருக்கும். அதனால் நீங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய திங்கட்கிழமை மாலை 4:15 மேல் உகந்த நேரம். கொஞ்சம் வசதி படைத்தவர்களாக இருந்தீர்கள் என்றால் வீட்டிலேயே அதற்கென்றுரிய சக்கரங்களை போட்டு புரோகிதர்களை வைத்து அழகாக இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்வார்கள். இல்லை என்றால் நாமே எளிமையாக நம்மால் இயன்ற இனிப்பு நைவேத்தியத்தை வைத்து மனதார மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம். சரி, தீபாவளி திருநாளன்று நாம் மறந்தும் செய்யக்கூடாத 5 விஷயங்கள் பற்றி நாம் விளக்கமாக பார்ப்போம்.
முதலாவது, தீபாவளி தினந்தன்று கடன் வாங்குவதோ அல்லது கடன் கொடுப்பதோ முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். இந்த நாளில் கடன் வாங்கினால் அது வருடம் முழுவதும் கடன் வாங்குவதற்கான சூழ்நிலையை தூண்டிக்கொண்டே இருக்கும் என்று நம்பப்படுகிறது. கடன் வாங்குவது உங்களை மெழுகுவர்த்தி போல உருக்கி மன அமைதியை குலைக்கும். மகாலட்சுமி உங்கள் வீட்டிற்குள் நுழையும் நேரத்தில் பணத்தை வெளியில் கொடுப்பது உங்கள் வீட்டிலிருந்து செல்வத்தை வெளியே அனுப்புவதற்கு சமமாக கருதப்படுகிறது. அன்றைய தினம் முடிந்தவரை உங்கள் பணப்பையை நிரப்பியே வைத்திருங்கள். இரண்டாவது, அசுப வார்த்தைகளை தவிர்த்தல். இந்த நாள் அன்னை லக்ஷ்மி நம் வீட்டை ஆசீர்வதிக்க வரும் புனிதமான நேரம். குறிப்பாக மாலை பொழுதிற்கு பிறகு பெண்களின் நாவிலிருந்து அசுப வார்த்தைகள், உதாரணமாக மூதேவி, சனியனே போன்ற வார்த்தைகள் வரக்கூடாது. ஒவ்வொரு ஸ்திரீயும் லக்ஷ்மியே என்பதால் பெண்களின் வாய்மொழிக்கு அதிக சக்தி உண்டு. நமது வீடுகளில் சில சமயம் குழந்தைகளை கோபத்தில் கண்டிப்பதற்காக சொல்வதும் உண்டு. அவற்றையும் நாம் தவிர்க்க வேண்டும். என்னை கேட்டால் எல்லா நாட்களிலும் அசுப சொற்களை தவிர்ப்பது நல்லது.
இந்த நாளில் கோபப்படுவது, சண்டை போடுவது அல்லது கடுமையான வார்த்தைகளை பேசுவது லக்ஷ்மி தேவியின் அருளை தடுக்கும். சந்தோஷம் மற்றும் அன்பு மட்டுமே நிலவ வேண்டும். மூன்றாவது, மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருள்களில் கல்லுப்புக்கு என்றுமே முதலிடம். அன்றைய தினம் கண்டிப்பாக கல்லுப்பை நாம் சிதறவிடக்கூடாது. ஏனென்றால் திருப்பாற்கடலிலிருந்து தோன்றிய மகாலட்சுமி தாயின் தாய் வீடு கடல். தேவி மகாலட்சுமி தோன்றிய தினமான அன்று நாம் கல்லுப்பை தரையில் சிதறவிடுவதை தவிர்க்க வேண்டும். நாம் சமையல் செய்யும் போது அவசரத்தில் தெரியாமல் கை தவறி கூட தரையில் சிந்தாமல் கவனித்து செயல்பட வேண்டும். இது கல்லுப்பிற்கு மட்டுமல்ல, அரிசி, பருப்பு மற்றும் இதர தானிய வகைகளுக்கும் பொருந்தும். அன்றைய நாள் தரையில் எந்த தானியங்களும் சிதறாமல் கவனித்து செயல்படுவது நலம். அதனால் வீடு சுத்தம் செய்யும் போதும் அல்லது பூஜையின் போதும் தானியங்கள், அரிசி, கல்லுப்பு போன்றவற்றை சிதறவோ காலால் மிதிக்கவோ கூடாது. அது மட்டுமல்லாமல் தீபாவளி நாளில் பல வகையான உணவுகள் சமைக்கப்படும். ஒருபோதும் உணவை வீணாக்கவோ கீழே சிதறவோ விடாதீர்கள். உணவை வீணடிப்பது மகாலட்சுமியின் அருளை இழக்க வழிவகுக்கும்.
நான்காவதாக நாம் செய்யக்கூடாதது என்னவென்றால் சூரிய உதயத்திற்குப் பிறகு குளித்தல். தீபாவளியின் மிக முக்கியமான சடங்குகளில் ஒன்று கங்கா ஸ்நானம். லக்ஷ்மி தேவி சூரிய உதயத்தில் வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். எனவே சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே நீங்கள் தலைக்கு எண்ணெய் வைத்து மங்கள நீராடி, வெந்நீர் குளியல், புத்தாடை அணிந்து வீட்டை பவித்திரமாக வைத்திருக்க வேண்டும். சூரிய உதயத்திற்குப் பிறகு குளிப்பது சுபிக்ஷத்தை குறைக்கும். ஐந்தாவது, தானம் செய்வது என்றுமே சிறந்தது. அதுவும் தீபாவளி அன்று தானம் செய்வது நமது வாழ்வில் நற்செயல், புண்ணியம் மற்றும் ஆசையை அதிகரிக்கும் ஒரு பெரிய வாய்ப்பு. தீபாவளி என்பது வெறும் கொண்டாட்ட நாள் மட்டுமல்ல, அது ஒளியை, ஒளி என்றால் ஞானம், செல்வம், வீட்டிற்கு கொண்டு வரும் ஒரு நன்னாள். இருளை, வறுமை, அறியாமை வென்ற நாள். இந்த நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு நற்செயலுக்கும், குறிப்பாக தானத்திற்கு ஒரு சிறப்பு சக்தி இருப்பதாக நம் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நாம் மனதார மனமுவந்து செய்யும் தானம், அது உணவு, உடை, பணம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இது லக்ஷ்மி தேவியை மகிழ்விக்கும் ஒரு சிறந்த வழி. தானம் செய்பவர்களுக்கு அன்னை லக்ஷ்மி தன் அருளை வாரி வழங்குவாள். இது உங்கள் வீட்டில் செல்வம் பெருக ஒரு முக்கிய காரணமாக அமையும். தானம் என்பது கர்ம வினைகளை குறைக்கும் மிக சிறந்த வழிகளில் ஒன்றாகும். உங்களது செல்வத்தில் ஒரு பகுதியை தேவைப்படுபவருடன் பகிர்ந்து கொள்ளும்போது உங்களின் பேராசை, பற்று மற்றும் சுயநலம் போன்ற எதிர்மறை எண்ணங்கள் நீங்குகின்றன. இவ்வாறு செய்வது உங்கள் ஆத்மாவின் தூய்மையை அதிகரித்து புண்ணியத்தை சேர்க்கிறது.
ஆனால் இதில் தவிர்க்கப்பட வேண்டியது என்னவென்றால், அன்று மாலை பொழுதிற்கு பிறகு தானம் செய்வதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். தானம் மட்டுமல்ல, கடனாக பொருட்கள் அல்லது பணத்தை வழங்குவதையோ அல்லது வாங்குவதையோ கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த நேரம் அசுர காலம் என்று சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது. அந்த நேரத்தில் தானம் செய்தால் அதன் புண்ணியம் நமக்கு முழுமையாக சேராது என்று நம்பப்படுகிறது.
நீங்கள் யாருக்கு தானம் செய்கிறீர்களோ அவர்களின் ஆசீர்வாதங்கள் உடனடியாக உங்களை தேடி வரும். குறிப்பாக ஏழைகள் அல்லது தேவைப்படுவோருக்கு உணவளிக்கும் போது கிடைக்கும் திருப்தியும் அவர்களின் மனமார்ந்த நன்றியும் நீங்கள் செய்யும் பண உதவிகளை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தவை. இந்த ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையின் தடைகளை நீக்கி நேர்மறை அதிர்வுகளை அதிகரிக்கும். தானம் என்பது கொடுப்பவரின் மனதிற்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. உங்கள் வாழ்க்கையில் எது இல்லை என்று சிந்திப்பதற்கு பதிலாக உங்களால் மற்றவர்களுக்கு உதவ முடியும் என்ற எண்ணமே ஒரு பெரிய மனநிறைவை தரும். இதுவே உண்மையான ஆன்மீக பலனாகும். தீபாவளியின் ஒளியைப் போல் நீங்கள் செய்யும் தானத்தின் ஒளியும் உங்கள் குடும்பம் முழுவதும் பிரகாசத்தை ஏற்படுத்தும். இதுதான் இந்த சுப தினத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய மிகச்சிறந்த தர்மமாகும். தீபாவளி தினத்தன்று இந்த 5 விஷயங்களை தவிர்த்து விதிகளை பின்பற்றி மனதளவில் தூய்மையுடனும் மகிழ்ச்சியுடனும் இருந்தால் மகாலட்சுமி தேவியின் அருள் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக நிலைக்கும். ஸ்வீட் செய்யுங்க, சாமி கும்பிடுங்க. நீங்க வெஜிடேரியன் என்றால் வெஜிடேரியன் எடுங்க, நான்வெஜ் என்றால் நான்வெஜ் எடுங்க, சாப்பிடுங்க. உங்களுடைய விருப்பம்தான். சந்தோஷமாக அன்றைய பொழுதை கழியுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. ஹாப்பி தீபாவளி. நன்றி.